பயங்கரமாக அழுதுட்டு இருக்காங்க மலர். இனிமேல் நமக்கு வாழ்க்கையே கிடையாது, அவருக்கு கல்யாணம் ஆக போகுது, இனிமேல் நம்ம எதுக்காக உயிரோடு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தூக்கு மாட்டிக்கிறாங்க. அப்போ தமிழ் வராங்க. நான் போயிட்டு சாவி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மலர் வீட்டுக்கு வராங்க. வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் தடுக்கிறாங்க. அப்படியே கீழே இறக்கி உட்கார வைக்கிறாங்க. எதுக்காக மலர் நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுத்தீங்க, ஏன் தூக்கு மாட்டிக்கிற அளவுக்கு போனீங்க, அப்படி என்ன உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. என்னால் உயிர் வாழ முடியாது, நான் எதுக்காக இங்கே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, என்னை ஒருத்தர் ஏமாற்றிட்டாரு, என் வாழ்க்கையை அழிச்சிட்டாரு, ஆனால் அவருக்கு இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. ஆமாம், வேறு யாரும் இல்லை, சேதுவோட தம்பி போஸ் தான் என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே தமிழ் பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஒரு வாங்க வெளியே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராங்க. அப்படி சேது பார்க்குறாரு. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் மலர் எதுக்காக இந்த முடிவு எடுத்த அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை உங்கள் தம்பி தான் என்னை ஏமாற்றிட்டாரு, என்னை ஏமாத்தினதும் இல்லாமல் இன்னைக்கு அவருக்கு கல்யாணம், இனிமேல் நான் எதுக்காக வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாரு, நல்லா தெரிஞ்சுக்கோ, உன்னை போஸ் ஏமாத்திட்டானா கண்டிப்பாக அதை நான் சரி பண்ணுறேன், சரியா? உனக்கு போஸோட கல்யாணம் பண்ணி வைக்கிறது என்னோட பொறுப்பு, வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. இல்லை அங்கே ஏதாவது பிரச்சனை ஆகிட போகுது அது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் எதுவுமே ஆகாது, நான் தான் இருக்கல வா அப்படின்னு சொல்லிட்டு மலரை கூட்டிகிட்டு வராரு சேது. அங்கே கல்யாண ஏற்பாடு எல்லாமே சூப்பராக நடந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க. போஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்காரு. தாலியெல்லாம் கட்டிட்டு போகிறாங்க. போயிட்டு ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு வராங்க. கொண்டு வந்து தாலியை கட்டுறாரு. கா தாலியை கட்டும் போது அப்படியே ஓடி வராரு. ஆட்டோலேருந்து பயங்கரமாக ஓடி வராரு. சேது, தமிழ் எல்லாருமே ஓடி வராங்க. நிறுத்துங்க, தாலியை கழுத்துக்கிட்ட வரைக்கும் கொண்டு போயிட்டாரு, நிறுத்துங்க, இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்னு சேது சொல்கிறாரு. ஏன் சேது எதுக்காக இப்படி பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேட்குறாரு. அதுக்கு காரணம் இருக்குப்பா, மலர் இருக்காங்கல்ல, மலரை நான் அவர் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்கிறாரு. என்ன சொல்கிற? ஆமாம் போஸ் தான் ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே அழறாங்க மலர், தேம்பி தேம்பி அழறாங்க. அழுதுட்டு அப்படியே முட்டி போட்டு அந்த மண்டபத்துலேயே அழறாங்க. என்னை எப்படியாவது என் வாழ்க்கையை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராஜாங்கத்துக்கு பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே போஸை பார்க்குறாரு. அந்த கல்யாணம் பண்ணிக்கிற போகிற பொண்ணுக்கும் இன்னும் கோவம் அதிகமாக வருது. அப்படியே போஸை முறைக்கிறாங்க, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு போஸோட அம்மா.